Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
பிரியமானவர்களே, 2 பேதுரு 2ஆம் அதிகாரம் 20வது வசனத்தை படியுங்க.
நம் ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவை அறிந்து உலகத்தின் அழிவு சக்திகளிலிருந்து தப்பினவர்கள் மீண்டும் அவற்றில் சிக்கி அவற்றால் ஆட்கொள்ளப்பட்டால் அவர்களுடைய பின்னைய நிலை முன்னைய நிலையை விட கேடுள்ளதாயிருக்கும்.
Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நீங்கள் குடிநோய்க்கு அடிமைப்பட்டு கிடக்கிறீர்கள் என்றால் இயேசு கிறிஸ்துவை அறிந்து இந்த பாவத்திலிருந்து விடுதலை பெற்றவர்கள் இன்னும் ஜெபத்தினாலும் தவத்தினாலும் இறைவார்த்தையை வாசித்து தியானித்து தேவனுக்குள் கடந்து சென்றவர்கள் இந்த பாவத்திலிருந்து விடுதலை பெற்றவர்களாக இருக்கிறீர்கள் என்றால், இன்னும் பெரியவருடைய அறிவுரையை கேட்டு இன்னும் ட்ரீட்மெண்ட் எடுத்து இந்த பாவத்திலிருந்து விடுதலை பெற்றிருக்கிறீர்கள் என்றால் அதிலே உறுதியாக இருங்கள். Praise the Lord.
Praise the Lord.
ஒரு முறை விடுதலை பெற்ற பிறகு அதிலிருந்து நீங்கள் கடந்து செல்லவே கூடாது. Praise the Lord.
Praise the Lord.
என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நீங்கள் அறிந்து உங்க பாவத்தெல்லாம் ஒண்ணு ஒண்ணா பிடுங்கி பிடுங்கி, ஏசப்பா இந்த பாவத்தை உன் பாதத்துல போடுறேன், குடிநோயை உன் பாதத்துல போடுறேன், விபச்சாரத்தை உன் பாதத்துல போடுறேன்னு எல்லாத்தையும் பிடுங்கி போட்டு விட்டு அவருடைய கிருபையினால் நீ ரட்சிக்கப்பட்டவனாக இருக்கும் பொழுது, நான் ரட்சிக்கப்பட்டனாயிட்டேன் என்று சொல்லிட்டு காலாட்டிக்கிட்டு இருக்க கூடாது. அடுத்து என்ன செய்யணும்? துதிச்சு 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 ஜெபித்து தேவனுடைய வார்த்தையை இரவும் பகலும் வாசித்து வாசித்து உன் இருதயத்தை நிரப்பி இருக்க வேண்டும். இல்லைன்னா என்ன நடக்கும்? திரும்பவும் அதே பாவத்துல விழுவ. Praise the Lord.
Praise the Lord.
ஏராளமான மக்கள் குடிநோய்க்கு அடிமைப்பட்டு கிடக்கிறவங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு கடந்து வர்றாங்க, ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாங்க, நல்ல அறிவுரைகள் எல்லாம் கேட்கிறாங்க, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மீது நம்பிக்கை வைக்கிறாங்க, விடுதலையை பெற்றுக் கொள்றாங்க, வீட்டுக்கு கடந்து செல்றாங்க. வீட்டுக்கு கடந்து செல்றவங்க என்ன செய்யறாங்க? இயேசுவை மறந்துடுறாங்க, இயேசுவை மறந்துடுறாங்க, வேத புத்தகத்தை மறந்துடுறாங்க, ஜெபிக்கிறத மறந்துடுறாங்க, நல்ல அறிவுரை கொடுத்ததை மறந்துடுறாங்க, எல்லாத்தையும் மறந்துட்டு ஆதியிலே குடித்தது போல குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. Praise the Lord.
Praise the Lord.
பிரியமானவர்களே, குடிநோய்க்கு அடிமைப்பட்டு கிடக்கிறவர்களே, நீங்கள் ஒருவேளை சொல்லலாம், அக்கம் பக்கத்துல இருக்கிற எல்லாரும் குடிக்கும் போது நான் மாத்திரம் எத்தனை நாளைக்கு தான் சிஸ்டர் குடிக்காம இருக்க முடியும் என்று நீங்க கேட்கலாம். பிரியமானவர்களே, தாமரையை பார்த்திருக்கிறீங்களா? அது சகதியில தான் வளருது. சகதியில வளர்ந்தாலும் அது சகதியில மூழ்கி போறது கிடையாது. Praise the Lord.
Praise the Lord.
அதுபோல அக்கம் பக்கத்துல இருக்கிறவ அத்தனை பேரும் குடிச்சாலும் நீ குடிக்க வேண்டிய தேவை இல்லையே. Praise the Lord.
Praise the Lord.
நல்லா கவனமா கேளுங்க. குடி நோய்ங்கிறது தீமையின் சக்தி. தீமையின் சக்தி என்பது சாத்தானுடைய கிரியை, சாத்தானுடைய செயல். நீங்கள் குடிநோய்க்கு அடிமைப்பட்டு இருக்கிறீர்கள் என்றால் சாத்தான் உங்களுக்குள்ளே இருந்து பாவத்துக்கு மேல் பாவம் செய், பாவத்துக்கு மேல் பாவம் செய். காலையில குடிச்சியா மத்தியானம் குடி, மத்தியானம் குடிச்சியா ராத்திரியும் குடி. உன் மனைவி ஏதாவது சொல்றாளா போய் 2 பாட்டில் அடிச்சுட்டு வந்து 2 மிதி வெடி என்று சொல்லுவான்.
Praise the Lord.
பிரியமானவர்களே, நீங்கள் நீங்களாக இருக்க மாட்டீர்கள். குடிநோய்க்கு அடிமைப்பட்டு கிடக்கும் போது சாத்தான் தான் உங்களை இயக்கிக் கொண்டே இருப்பான். அப்போ நீங்க அந்த குடிநோயிலிருந்து விடுதலை பெறும் பொழுது என் தேவன் இயேசு கிறிஸ்துவின் மகா பெரிய கிருபையினாலும் அருளினாலும் ஆசீர்வாதத்தினாலும் விடுதலை பெறும் பொழுது உங்களிடத்தில் இருக்கிற சாத்தான் வெளியேறுவான். Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
Hallelujah.
மத்தேயு 12ஆம் அதிகாரம் 43ல இருந்து 45 வசனம் வரை வாசித்து பாருங்கள். இந்த வெளியேறுகிற சாத்தான் வறண்ட நிலத்திலே சுத்தித் திரிவான். Praise the Lord.
Praise the Lord.
தங்குறதுக்கு இடம் இல்லாம, நல்லா கவனிங்க, தங்குறதுக்கு இடம் இல்லாம அவன் திரும்பி வருவான். தான் விட்டு சென்ற நபரிடம் வருவான். வந்து பார்க்கும்போது கூட்டி பெருக்கி அழகுபடுத்தப்பட்டு வெறுமையாயிருப்பதை காண்பான். Praise the Lord.
Praise the Lord.
கூட்டி பெருக்கி அழகு செய்யப்பட்டு வெறுமையாயிருப்பதை அவன் கண்டதும், வெறுமையா இருக்குதுன்னா என்ன அர்த்தம்? இந்த உள்ளம் ஜெபத்தினாலும் தவத்தினாலும் வேத வாசிப்பினாலும் நிரப்பப்படாமல் இருக்கிறது. சாத்தான் போயிட்டான், அந்த இடம் காலியா அப்படியே இருந்துகிட்டு இருக்குது. பரிசுத்த ஆவியால் நீ நிரப்பணும். போவான் வந்து பார்த்துட்டு, ஆஹா, நம்ம வறண்ட நிலத்துல சுத்திக்கிட்டு தெரிகிறோமே, நம்ம இருந்த இடமே காலியா தானே இருக்குது, அந்த வீட்டிலே போய் உட்கார்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி என்ன செய்வான்? தான் தனியா வந்து உட்கார்ந்துக்கிடுவானா? அவன் நல்ல சேரிட்டபிள் மைண்டுங்க. ஒரு பேய் ஒரு இடத்துல போய் உட்காராது. அங்க போய் இடம் கிடைச்சுன்னா 10 பேய் போய் கூட்டிட்டு வந்துடும். பணம் கும்பலா இருப்போம். நமக்கு தான் அந்த புத்தி கிடையாது. நம்ம ஒரு இடத்துல ஒரு வளமையை பார்த்தோம்னா நம்ம மட்டும் அனுபவிக்கணும், எவனும் வந்துடக்கூடாதுன்னு சன்னலை கூட மூடிடுவோம். ஒண்ணு இல்லைங்க, 1/4 கிலோ கோழிக்கறி ஆக்குனாக்கும் சன்னலையும் மூடிடுவோம், வாசலையும் மூடிடுவோம். காரணம், அந்த வாசனை வெளியில போயிட்டாக்கும் பக்கத்துல உள்ள பிள்ளை உள்ள வந்துருச்சுன்னா என்ன செய்யறது? அப்படித்தானே? ஆனா சாத்தான் அப்படி இல்ல. அவன் தாராள மனசு உள்ளவன். வந்து பாக்குறான், ஒரு இடம் காலியா இருக்குது, ஓடி போறான். போய் 7 பேய கூட்டிட்டு வர்றான். தன்னிலும் கொடுமையான 7 பேய கூட்டிட்டு வந்து 8 பேய் எங்க குடியிருக்க ஆரம்பிக்கும்.
Praise the Lord.
ஒரு தீமையிலிருந்து நீங்க விடுதலை பெற்றீங்கனாக்கும், இது குடிநோயில மட்டும் இல்லைங்க, குடிநோயா இருக்கட்டும், விபச்சாரமா இருக்கட்டும், திருடா இருக்கட்டும், கொலையா இருக்கட்டும், கொள்ளையா இருக்கட்டும், பொய்யா இருக்கட்டும், புரணியா இருக்கட்டும், நீ இதுல இருந்து விடுதலை பெற்றிருக்கிறாய் என்றால் பாவ அறிக்கை செய்து பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை நீ பெற்றிருக்கிறாய் என்றால் அந்த நிமிஷத்திலிருந்து இடைவிடாது நீ துதிக்க வேண்டும். இடைவிடாது வேதவசனம் வாசித்து தியானித்து உன் இருதயத்தை நிரப்ப வேண்டும். இல்லைனாக்கா 1 + 7 எத்தனை வருவாங்க உனக்கு விருந்தாளி?
8.
1 + 7 சொல்லுங்க.
1 + 7.
1 + 7.
உன் வீட்டுக்கு வருவாங்க, வந்து உள்ளே கூடி இருந்துக்கிடுவாங்க. உன் நிலைமை முன்னைய நிலைமையை விட இப்போதைய நிலைமை மிகவும் மோசமானதாக மாறிவிடும். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
இந்த இறைச்செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற மக்களே, குடிநோய்க்கு அடிமைப்பட்டு கிடக்கிற மக்களே, உங்களை இதுவரைக்கும் ஆட்டிப்படைத்து அடிமைப்படுத்தி சிறுமைப்படுத்தி கேவலப்படுத்தி வச்சிருந்த சாத்தானையும் மதுபானத்தையும் வேரோட பிடுங்கி எறியுங்க. உங்க இருதயத்தை என் தேவனுடைய ஆவியால் பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. பரிசுத்த ஆவியின் கொடைகளாலும் வரங்களாலும் கனிகளாலும் நிரப்புங்க. என் தேவன் இயேசு கிறிஸ்து அதி சீக்கிரத்துல வரப்போகிறார். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
அவரை சந்திக்க ஆயத்தமாகுங்கள், பரிசுத்தமாகுங்கள். Praise the Lord.
Praise the Lord.
Praise the Lord.
Hallelujah.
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 சிவனுள்ள நல்ல பிதாவே, இந்த இறைச்செய்தியை இம்மட்டுமாய் கேட்டுக்கொண்டிருந்த ஒவ்வொரு பிள்ளையும் நிறைவாக ஆசீர்வதியும் அப்பா. இவருடைய பலவீனங்கள் என்ன என்பதை நீ மாத்திரம் அறிவீர் கர்த்தாவே. எல்லா பலவீனங்களில் இருந்தும் இந்த பிள்ளைகளுக்கு விடுதலை கொடுக்க வேணுமா ஜெபிக்கிறேன் சுவாமி. ஒரு தாவீது ராஜா பாவம் செய்த பிறகு கண்ணீரோடு கதறி அழுதாரே, அப்பா என்னை மன்னியும், உமது சன்னிதானத்திலிருந்து என்னை தூக்கி எறிந்து விடாதேயும், தூய ஆவியால் என்னை நிரப்பும் என்று ஜெபித்த பொழுது அப்படியாக அந்த மனிதனை மீண்டுமாக நீ அபிஷேகம் செய்தீரே சுவாமி. அப்பா, ஒரு மரிய மதலைனால் உன் பாதத்துல விழுந்து கண்ணீரோடு கதறிய பொழுது அந்த மகள் தந்த 7 பேயையும் விரட்டி அடித்து எல்லா பாவத்தையும் நீ மன்னித்தீரே கர்த்தாவே. ஒரு சக்கேயுவின் வீட்டிற்கு நீ கடந்து சென்ற பொழுது தேவாதி தேவனே அந்த மகனுக்கும் அந்த குடும்பத்துக்கும் பூரண விடுதலை கொடுத்து இன்று இந்த வீட்டிற்கு மீட்பு வந்தது என்று சொன்னீரே தேவனே. அப்பா, இங்கே வந்திருக்கிற அந்த பிள்ளைகள் என்ன வேதனையோடு கடந்து வந்திருக்கிறாங்க, என்ன பாவ பலவீனத்தோடு கடந்து வந்திருக்கிறாங்க, என்னென்ன ஆசீர்வாதங்கள் இவர்களுக்கு தேவை என்பதை நீ மாத்திரம் அறிந்திருக்கிறீர் கர்த்தாவே. கண்ணீரோடு வந்திருக்கிற பிள்ளைகள் ராஜா, இந்த நேரத்துல அழுதுகிட்டு இருக்கிற பிள்ளைகள் சுவாமி, எல்லோரையும் நீ சந்திக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். உமது ஆசீர்வாதம் கடந்து வரட்டும், உமது வல்லமை இவர்கள் மீது கொட்டப்படட்டும். எல்லோருடைய பாவத்தையும் மன்னித்து தூய ஆவியால் நிரப்பும் கர்த்தாவே. இயேசுவே, உன் பாதத்திலே நின்று கொண்டிருக்கிற இந்த அடிமையின் மீது கூட கருணையாயிருந்து என்னையும் உமது ஆவியினால் நிரப்பி பலப்படுத்தி வல்லமைப்படுத்த வேண்டுமா ஜெபிக்கிறேன் சுவாமி. இயேசுவின் நாமத்தினால ஜெபம் கேளும் நல்ல பிதாவே.
Amen.
Amen.
ஆமென்.
Amen.
Amen.
ஆமென்.
Amen.
Amen.
ஆமென்.
Amen.
Amen.
ஹalleluya.
Hallelujah.
Hallelujah.
ஹalleluya.
Hallelujah.
Hallelujah.
ஹல்லேலூயா.
Hallelujah.
Hallelujah.
ராஜா வருகிறார், ஆயத்தமாவோம், ராஜா வருகிறார், ஆயத்தமாவோம். இயேசு வருகிறார், எதிர்கொண்டு செல்வோம். இயேசு வருகிறார், எதிர்கொண்டு செல்வோம். Praise Lord.
Praise the Lord.
Praise Lord.
Praise the Lord.